ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜிமினு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய லன்ச்சு. ஸோ லன்ச் என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காரக்குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எனக்கு காரக்குழம்புனா உண்மையாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் காரக்குழம்பு நல்லா ரொம்ப சுண்டை வச்சு அதை வந்து சுட சுட ரைஸில் போட்டு சாப்பிட்டா உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கூட வந்து அது கூட அப்பளத்தை சேர்த்து அப்பள காரக்குழம்பு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, கடுகு, வெந்தயம், நல்லெண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, மஞ்சத்தூள், லாஸ்ட்டாக வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் கல் உப்பு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் அது சூப்பராக இருக்கும். எந்த குழம்பா இருந்தாலும் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிப்போம். வெந்தயம் வந்து நல்லா இது பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பூண்டு வந்து அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது இடையில பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் அவளை வந்து தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்திட்டு நான் சமையல் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து அடங்கிட்டாங்க. அவங்க அப்புறம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கிட்டு புளி தண்ணி வந்து நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கினேன். புளி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவே நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளிப்பு கொஞ்சம் நான் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வந்து தண்ணி வந்து அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாக ஆட் பண்ணுறீங்களோ அப்போ தான் சீக்கிரமாக குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரும். ஸோ இப்போ வந்து நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து மிளகாய் தூள் வந்து வீட்டிலே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண மிளகாய் தூள் தான். நாங்கள் கடையிலலாம் வாங்க மாட்டோம். நான் மோஸ்ட்லி எங்கள் அம்மா வந்து எப்போ மிளகாய் தூள் இல்லைனாலும் அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஏற்ற மாதிரி அந்த மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க நல்லா மாடியில் காய வச்சு எங்கள் அம்மா வந்து மிளகாய்த்தூள் அரைச்சிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து எனக்கு எவ்வளோ நாள் வரும்னு பார்த்தீங்கன்னா வரும் ஒரு ஒரு நாலு மாதம் மூணு மாதம் அப்படியே வரும் அந்த மிளகாய்த்தூள். ஸோ அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்பளம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். அப்பளம் பொரிச்சிட்டு பாப்பா வந்து இடையில அழுதுகிட்டே இருந்தனால அந்த அப்பளத்தை வந்து ஒரு அப்பளம் கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கட்டியாக குழம்பு கொதிச்சிருக்கு. இப்போ வந்து இதுலேருந்து நாலு அப்பளத்தை எடுத்து நான் வந்து நல்லா வந்து கையாலே வந்து நல்லா உடச்சி விட்டுட்டேன். ஸோ ரொம்ப வந்து உடச்சி விடக்கூடாது. ரொம்ப உடச்சி விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ ஒன்றும் பாதியமாக உடச்சி விட்டு குழம்போட மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து இது நல்லா அப்பளம் வந்து குழம்போட ஊறி டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சுட சுட ரைஸ் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரைஸ் வந்து போட்டு குழம்பு வந்து கொஞ்சமாக ஊற்றிப்பேன். நான் வந்து குழம்பு வந்து அதிகமாக ஊற்றி சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. லைட்டாக ஊற்றி சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன் பாரு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டு, சொல்ல வார்த்தையே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு உண்மையாகவே சூப்பராக இருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி காரக்குழம்பு சாப்பிட்டா பிடிக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விஜிமில் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.